Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக சிம்பிளாக பாஸ்தா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெயும் அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். இது வந்து பாஸ்தா வேக வைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். தண்ணி கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து ஒரு வெங்காயம்ல பாதி வந்து போட்டிருக்கேன். போட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. ஸோ பாஸ்தாவை வந்து அதில் கொட்டி நல்லா வேக வச்சிடலாம். இது அந்த பேக்கெட்டில் எவ்வளோ நேரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கு தக்கல வந்து நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கிண்டு கிண்டு விட்டு இதை வேக விட்டுறலாம். அது இப்போ பாஸ்தா வெந்ததுமே அது தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து வச்சுட்டு இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கறி மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டு தான் நான் ஆட் பண்ணுறேன். வேறு எந்த மசாலாவுமே ஆட் பண்ணலை. இந்த மசாலா ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு நம்ம ஊர் டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாவுமே நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். பாஸ்தாவை போட்டு கிண்டனாலும் கிண்டலாம், கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். எங்களுக்கு ட்ரையாக இருந்தால் பிடிக்காது. ஸோ நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். முட்டை தேவைன்னா 2 முட்டையை ஊற்றிட்டு அதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா ஒரு 2 to 3 மினிட்ஸில் இந்த மாதிரி வெந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டையை வந்து ஆப்ஷனல் தான், ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக பாஸ்தாவை ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பாஸ்தாவை ஆட் பண்ணுறேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வந்து இது வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். நான் தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வச்சுருக்கிறதுனால வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். ட்ரையாக வேணும்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரிகானோ பவுடர் வந்து கொஞ்சம் இருந்தது, அது வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தாலும் அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே சேர்த்துட்டு அடுத்து வந்து கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது இல்லை, இந்த மூணுமே இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு பார்த்திங்கன்னா பாஸ்தா சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. முட்டை போட்டு செஞ்சீங்க அப்படின்னா நல்லா இன்னுமே டேஸ்ட் இருக்கும் பாஸ்தா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.